மத்தேயு 8ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 10வது வசனம் வரைக்கும் வாசித்தோம் என்று சொன்னால், நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன் நன்றாக வேலை பார்த்து கொண்டிருந்தவன் திடீரென்று ஒரு வியாதியினாலே ஒரு முடக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறான். இந்த துக்கத்திற்கு நான் இப்படியாக பேர் வைக்கிறேன், திடீர் பாதிப்பினால் ஏற்பட்ட துக்கம். நன்றாயிருந்த மனுஷன் நேற்றுக்கு வரைக்கும் நல்லா இருந்தாரு, ஆனா இன்னைக்கு திடீர்னு பாதிப்பு வந்துடுச்சு. நல்லா பிஸ்னஸ் ஓடுனுச்சு, ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த பிஸ்னஸ்ல முற்றிலும் மடங்கடிக்கப்பட்ட சூழ்நிலை. அப்போ திடீர் பாதிப்பு, எங்கிருந்து இந்த பாதிப்பு வருகிறது என்று சொல்ல முடியவில்லை. அதான் நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது சொல்வது போல திடீரென்று ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற துக்கம். நன்றா இருக்கிறாங்க, ஒரு மணி நேரம் நன்றா இருக்கிறாங்க, 2 மணி நேரம் நன்றா இருக்கிறாங்க, ஆனா திடீர் பாதிப்பு அவர்களை வாட்டி வதைக்கிறது. திடீர் பாதிப்பினாலே துக்கம் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட துக்கத்தையும் தேவன் மாற்றி விட்டார் பாருங்க. திடீர் பாதிப்பினால உங்களுக்கு துக்கம் ஏற்பட்டிருக்கிறதா? அப்படிப்பட்ட துக்கத்தையும் தேவன் நிச்சயமாக மாற்றுவார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில துக்கம் சந்தோஷமாக மாறும். இன்னொரு சம்பவங்களை பார்ப்போம் என்று சொன்னால், மார்க்கு எழுதின புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து 29வது வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், அங்கள் ஒரு தாயாளுக்கு மிகவும் மிகுந்த துக்கம் மகளை குறித்து. என்ன துக்கம் என்று சொன்னால், பிசாசினால் ஏற்பட்ட துக்கம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பிசாசு வாட்டி வதைக்கிறான். குடும்பத்துல எழும்ப முடியாத சூழ்நிலை, எதையும் செய்ய முடியாத சூழ்நிலை, இரவிலே தூங்க முடியாத சூழ்நிலை, உடம்பிலே தூங்க முடியாத சூழ்நிலை, உடம்பிலே சரியான பலன் இல்லாத சூழ்நிலை, பிசாசினால் வருகிற துக்கம். அநேக குடும்பங்களை பிசாசு கட்டி வைத்திருக்கிறான். இப்படிப்பட்ட துக்கத்தை நீங்கள் அனுபவிக்கிறீர்களா? தினந்தோறும் பிசாசு உங்களை ஏதாவது ஒரு காரியத்திலே மடங்கடித்து விடுகிறானா? அல்லது மீண்டும் முயற்சி பண்ணி எழும்ப முடியாத அளவிற்கு கீழே தள்ளி விடுகிறானா? அப்படிப்பட்ட துக்கத்தையும் என் அருமை இயேசு நிச்சயம் மாற்றுவார். துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன். இன்னும் ஒரு 2 சம்பவங்களை பார்த்து நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு முடிவாக போகிறோம். பாருங்க, மத்தேயு எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல சரீர வியாதியினாலே ஏற்பட்ட துக்கம். 12 வருடமாக மிகுந்த வியாதி, ஆனாலும் சரீர வியாதினாலே இன்றைக்கு பாருங்க, மனிதனுக்கு வியாதி இல்லாமல் இல்லை, அநேக வியாதிகள் தினந்தோறும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வியாதினாலே அநேக காரியங்கள் இன்றைக்கு செயல்படாமல் போய்விட்டது. அநேகர் இதனாலே மன வருத்தம் அடைகிறார்கள். வியாதியினால் ஏற்பட்ட துக்கம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில வியாதியினால் ஏற்பட்ட துக்கம் இருக்கிறதோ, கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு கூட பேசுகிறார். எபனேசர் நம்மோடு கூட உண்டு. அந்த எபனேசர் நிச்சயமாக துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவார். கடைசியாக நான் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். என்ன துக்கம் என்று சொன்னால், யோவான் 11ஆம் அதிகாரம் 32வது வசனத்திலே வாசிப்போம் என்று சொன்னால், முடிந்ததினால் ஏற்பட்ட துக்கம். என்ன முடிந்து போயிட்டு? லாசருடைய வாழ்க்கை முடிந்து போயிடுச்சு.
முடிந்ததினாலே மிகுந்த துக்கம் அடைந்திருக்கிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள், அழுகிறார்கள். என் வாழ்க்கை முடிந்து போயிடுச்சு, இதுக்கு மேலே என்னால் எழும்ப முடியாது, எவ்ரி திங் லாஸ்ட், எல்லாமே முடிந்து போய்விட்டது, எல்லாவற்றையும் சரி செய்ய இனிமேல் முடியாது என்கிற அநேகருடைய வாழ்க்கையில கூக்குரலை கேட்கிறேன். ஒருவேளை நீங்க முடிந்ததுனால துக்கப்பட்டிருக்கிறீர்களோ, இப்படிப்பட்ட துக்கத்தையும் தேவன் மாற்ற முடியும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட உண்டு.